Hi MagizhMedia viewers, இன்று நம்முடன் இருப்பவர் உங்கள் கார்த்திகை தீபம் இயக்குனர் திரு கார்த்திகேயன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். நீங்க சின்ன திரை மற்றும் வெள்ளித்திரையில கடந்து வந்த பாதைகளை பத்தி சொல்லுங்க சார்.
ஏவிஎம்ல தான் ஜெர்னி ஆரம்பிச்சுது. ஏவிஎம்ல சொர்க்கங்கிற சீரியல் தான் ஃபஸ்ட்டு எனக்கு.
Okay sir.
நான் வேற ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சீரியல் சினிமாவுக்கு வந்தேன். அதுலேருந்து ஏவிஎம் படம் சீரியல்னு மாறி மாறி ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தேன். கடைசி முதலிடம் படம் வரைக்கும் ஏவிஎம்ல ஒர்க் பண்ணேன்.
Okay sir.
அதுக்கப்புறம் கேம் ஷோ, ஜி தமிழில் கேம் ஷோ பண்ணேன்.
ம்.
அப்புறம் திருப்பி சீரியல் கொஞ்ச நாள் பண்ணாமல் இருந்தேன். ஒரு ராஜகம்லேருந்து சீரியல் பண்ண ஆரம்பித்தேன். முக்கியமாக நன்றி சொல்லணும்னா ஏவிஎம்ல விஸ்வநாத் சார், இப்போ எங்கள் ப்ரொடியூசர் நாராயணன் சார்.
ஓகே
நாராயணன் சார் இல்லைன்னா நான் டேரக்டர் ஆகிருக்க வாய்ப்பு இல்லை. ஒரே காரணம் அவர் தான் சொல்ல முடியும். அவருக்கு இது மூலியமாக நன்றி சொல்லிக்கிறேன்.
சார், கார்த்திகை தீபம் சீரியலை இயக்கிட்டு இருக்கீங்க, அதோட அனுபவத்தை கொஞ்சம் ஷேர் பண்ண முடியுமா சார்?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. ஜாலியாக இருக்கும். ஒர்க்கிங் ஸ்பாட்டில் ஜாலியாக இருக்கும். ஒர்க் பண்ணுறது ஒவ்வொரு சீனும் எடுக்கும் போது தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ம்.
சீரியலுங்கிறதுனால கண்டினியூவாக ஒர்க் பண்ணிகிட்டே இருப்போம். மாதத்தில் 15 நாள் 18 நாள் கண்டினியூவாக ஒர்க் பண்ணிகிட்டே இருப்போம். அவங்க கூட இருக்கிற மாதிரி ஒரு ஃபேமிலி மாதிரி ஆயிடுவோம். ஆர்டிஸ்ட் எல்லாருமே, டெக்னீஷியன் எல்லாருமே ஒரு ஃபேமிலி மாதிரி ஆயிடுவோம். ஏன்னா மாதம் வீட்டில் இருக்கிறத விட இங்கே இருக்கிற நாள் தான் அதிகமாக இருக்கும்.
ரைட்டர் வந்து ஒரு கதை எழுதியிருப்பாரு. ஆஸ் அ டைரக்டரா நீங்க அதை எப்படி சார் கொண்டு போறீங்க?
இல்லை, ஸ்கிரிப்டை பேஸ் பண்ணி தான் போவோம்.
ஓகே.
ஸ்பாட்டுக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்கும். ஆர்டிஸ்டோட சில மூடுக்கு தகுந்த மாதிரி, ஆர்டிஸ்ட் கேரக்டருக்கு தகுந்த மாதிரி சில சில டைலாக் மாற்றுவோம்.
ஓகே.
அந்த மாதிரி. ஆனால் ஸ்கிரிப்டை பேஸ் பண்ணி தான் போவோம். ஸ்கிரிப்டை தாண்டி எதுவும் போயிட முடியாது. ஏன்னா அடுத்தடுத்து என்ன பண்ணுறது ஸ்கிரிப்ட் ரைட்டருக்கு தான் தெரியும்.
ஓகே. ம்.
அதனால் ஸ்கிரிப்டை தாண்டி போக முடியாது. ஸ்பாட்டில் இருக்கிற நம்ம ஒரு லொக்கேஷனுக்கு போனோம்னா அந்த லொக்கேஷனுக்கு தகுந்த மாதிரி சில சேஞ்சஸ் பண்ணிக்குவோம். சில ஏரியா பேப்பரில் இருக்கிறது லொக்கேஷன் கரெக்டாக ஆப்டாக இருக்காது, சில சமயம் மாறும். அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்குவோம்.
ஆமா சார், நீங்க கார்த்திக் சாரோட ஒர்க் பண்ணியிருக்கீங்க. கார்த்திகை தீபம் சீரியல்ல அவர் தான் ரொம்ப மெயின் கேரக்டரா போயிட்டு இருக்காரு.
மெயின் கேரக்டரில் அவர் தான். கார்த்திகை தீபத்தோட பேஸ் அவர் தான். அவரை வச்சு தான் அந்த சீரியலே போயிட்டுருக்கு.
ஓகே.
அவருக்கு பெரிய ஃபேன் பேஸ் உண்டு.
ம்.
பெரிய ஃபேன் பேஸ் உண்டு. செம்பருத்திக்கு அப்புறம் வர்றாரு என்ட்ரிங்கும் போது இப்போ எங்களோட ஃபஸ்ட்டு ப்ரோமோவே அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். அவர் ஃப்ரேமில் வந்து என்ட்ரி ஆகி நிற்கும் போதே அவ்வளோ நல்லாயிருக்கும்.
ஓகே.
கார்த்திகை தீபம் சீரியல் வந்து அவரை சுற்றி தான் நடக்கிற கதை தான்.
சீரியல்ல பார்க்கும்போது சார் வந்து கொஞ்சம் சட்டிலா இருக்காரு, நேர்ல எப்படி சார் அவரு?
அதில் ரொம்ப ஜாலியாக இருப்பார்.
ஓகே.
ரொம்ப ஜாலியாக இருப்பார். சிரிச்சுக்கிட்டு இருப்பார், ஜாலியாக விளாண்டுட்டு இருப்பார். ஸ்க்ரீனில் கேரக்டருக்கு தகுந்த மாதிரி தானே இருக்க முடியும்.
நம்ம கார்த்திக் சார் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவரோட நீங்க வந்து இணைஞ்சு டைரக்ட் பண்றீங்க அந்த சீரியலை, அப்போ நீங்க வந்து அவரை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அவர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணுறது பெருமையான விஷயம். அது எனக்கு ரொம்ப பெருமையான விஷயம். அவரோட சேர்ந்து ஒர்க் பண்ணுறது. அவருக்கு ஃபேன் பேஸ்லாம் அதெல்லாம் நேரில் பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கு. ஒரு மாலுக்கு ஷூட்டிங் போகும்போதோ இல்லை ஒரு கோயிலுக்கு வெளில போகும்போதோ வயசானவங்க வருவாங்க, வந்து கொஞ்சிட்டு அவங்க வீட்டு பையன் மாதிரியே பார்ப்பாங்க. அது கடவுளோட ஆசீர்வாதம் தான். அதுக்கு அவர் அதுக்கான உழைப்பு அவர் கொடுக்குறாரு. ஆடியன்ஸை வந்து எந்த இடத்துலையும் தப்பாக நம்ம இது பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக ரொம்ப சரியாக நடந்துக்குவார்.
சார், கார்த்திகை தீபம் சீரியல்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கார்த்திக் தீபான்னு வச்சிருந்தீங்க, செகண்ட் பார்ட்ல கார்த்திக் ரேவதின்னு வச்சிருக்கீங்க. எப்படி சார் இந்த கதையை கொண்டு வந்தீங்க?
சீசன் 1 சீசன் 2ங்கிறது மாதிரி கிடையாது. கார்த்திகை தீபம் தான் அது.
ஓகே.
அதில் ஹீரோயின் செஞ்ச டெத் ஆயிடுவாங்க, கதைப்படி டெத் ஆயிடுவாங்க.
ஆமா சார்.
டெத் ஆனதுக்கப்புறம் கதைக்களம் மாறுது.
ம்.
ஆர்டிஸ்ட் சில ஆர்டிஸ்ட் சேஞ்சஸ் ஆயிருக்காங்க, புது ஹீரோயின் ஒருத்தவங்க வந்திருக்காங்க, அவ்வளோதான். ஆனால் கார்த்திகை தீபங்கிறது ஒன்று தான். சீசன் 1 சீசன் 2ங்கிறதெல்லாம் கிடையாது.
சார், கார்த்திக் சாருக்கு பேரா வந்து ரேவதி மேம் நடிச்சிட்டு இருக்காங்க.
ம்
அவங்கள பத்தி இரு வார்த்தைகள் சொல்ல முடியும்?
ம் அந்த பொண்ணு கேரளாலேருந்து வந்திருக்காங்க.
ஓகே.
சைல்டு ஆர்டிஸ்ட்னு நினைக்கிறேன். அவங்க சைல்டு ஆர்டிஸ்ட்லேருந்து நடிச்சிட்டு இருக்காங்க.
ஓகே சார்.
சீனை புரிஞ்சுக்கிட்டு நடிக்கிறது அது எல்லாமே கரெக்டாக பண்ணிடுவாங்க. கார்த்திக் சாரோட சேர்ந்து நடிக்கிறது கரெக்டாக இருக்கணும்ல.
ம். ஆமா சார்.
அவர் ரொம்ப மெச்சூர்டான ஆக்டரு. அதுக்கு பேலன்ஸ் பண்ணுற அளவுக்கு இருக்காங்கன்னா அதுவே தானே. அவர் கார்த்திக் சார் ஆக்டிங் வந்து ரொம்ப மெச்சூர்டாக இருக்கும்.
ம்.
மற்ற சீரியல் ஆர்டிஸ்ட் ஆக்டிங் மாதிரி இருக்காது. அவர் ரொம்ப செட்டிலாக இருக்கும், ரொம்ப இதாக இருக்கும்.
ஓகே.
எங்கே என்ன பண்ணணும் கரெக்டாக பண்ணுவார், நுணுக்கமாக இருக்கும் அவரோட ஆக்டிங். அதை உட்காந்து கவனிச்சாதான் தெரியும். அது எனக்கு அவரோட ஆக்டிங் ரொம்ப பிடிக்கும்.
சார், சீரியல்ல வந்து ரேவதி கேரக்டர் ஹீரோயினி அவர்கள் வந்து வைஷ்ணவி அவங்க நேம் வந்து, அவங்க வந்து கேரளால இருந்து வந்திருக்காங்க.
ஆமாம்.
ஸோ ப்ராம்ப்டிங் பண்ணும்போது எப்படி சார் இருக்கும் உங்களுக்கு?
இல்லை, அதெல்லாம் மலையாளத்துக்கும் தமிழுக்கும் பெருசாக டிஃப்ரெண்ட் இருக்காது. ஈஸியாக கேட்சப் பண்ணிடுவாங்க.
ஓகே.
சொல்லும் போது ஒரு 10 நாள் 15 நாள் ஃபஸ்ட்டு பிகினிங் இதுதான் கொஞ்சம் ஸ்ட்ரக்கிளாக இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் ஈஸியாகிடும். இப்போ பேசுகிறது எல்லாருமே தமிழில் தானே பேசுவாங்க. யூனிட் எல்லாரும் தமிழில் பேசும்போது அவங்களுக்கு ஈஸியாக தமிழ் வந்துடும்.
ஓகே.
இப்போல்லாம் ப்ராம்ப்டிங் ப்ராப்ளம்லாம் அவங்க கிடையாது. அவங்க சீனை புரிஞ்சுட்டு அவங்களே பண்ணிடுவாங்க.
சார், நீங்க கார்த்திக் சாரோட இத்தனை நாள் டிராவல் பண்ணிருக்கீங்க. ஷூட்டிங் ஸ்பாட்ல மறக்க முடியாத ஷூட்டிங் இது, இது எடுக்கும் போது இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு அப்படின்ட்டு உங்களுக்கு மறக்க முடியாத அனுபவம் ஏதாவது இருக்கா சார் அவரோட?
நிறையா இருக்குது. அவரோட ஒர்க் பண்ணுறதே ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். பர்டிகுலராக தனியாக அது மறக்க முடியாத விஷயம்னு டெய்லி ஒவ்வொரு நிமிஷம் நடந்துகிட்டு தான் இருக்கும். ஜாலியாக இருக்கும், ஷூட்டிங் நடக்கும்.
<laughs> ஓகே.
சார் எனக்கு மறக்க முடியாதுன்னா ஒரு சீன் ரயில்வே ட்ராக்கில் எடுத்துகிட்டு ஒரு ஷாட் நடித்தார்.
ஓகே.
அது இன்னுமே மறக்க முடியாது.
ம்.
அம்மா இறந்துட்டாங்கங்கிறது டவுட்டு பட்டு சொல்லிடுவாங்க. ஒரு பணம் இருக்கும் போலீஸ் சொல்லியிருப்பாங்க.
ஓகே.
ஒரு காரில் வந்து ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்துட்டு அப்படியே வருவார். அந்த ஷாட் இன்னமும் என்னால் மறக்க முடியாது.
ம். சார், கார்த்திகை தீபம் சீரியலுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. இதை இப்படி கொண்டு போங்க, கார்த்திக் இது இந்த சீன் கொடுங்க, ஹீரோயினுக்கு இந்த சீன் கொடுங்க, ரொமான்ஸ் கொண்டு வாங்க கொஞ்சம், அந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கு. அதுல நீங்க ஏதாவது கமெண்ட்ஸை படிச்சுட்டு உங்க ஸ்கிரிப்டிங்ல அதை?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
Okay.
Script side Raju sir அதை படிச்சுட்டு பார்ப்பார்.
Super sir.
அதில் லவ் சீன்ஸ் எல்லாம் இப்போ நிறையா வர ஆரம்பிச்சிடும். இனிமேல் Romance சீன்ஸ்லாம் நிறையா இருக்கும்.
Super sir. Super sir.
Karthi sir fight scene sequence, romance சீக்வன்ஸ்லாம் ரொம்ப நல்லா பண்ணுவார்.
ஆடியன்ஸ் எதிர்பார்க்குறதே அவர்கிட்ட அதான் எதிர்பார்ப்பாங்க.
ஆமா. மக்கள் ஃபுல்லாவே எப்போ வந்து கார்த்திக் சார் வந்து ரொமான்ஸ் சீன்ஸ்க்கு வருவாரு அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
இன்னொன்று கதைக்கு தேவைன்னா மட்டும் தான் பண்ணுவார், இல்லைன்னா வேணாம் சார்ன்றார் அவர்.
<laughs> Okay sir. Okay.
இல்லை சார், இந்த மூடில் இது பண்ண முடியாது சார், வேணாம் சார்ன்றார்.
Okay okay.
அவர் அதில் ஸ்ட்ரிக்டாக இருப்பார். கதையை தாண்டி எதுவும் பண்ணிடக்கூடாதுன்னு நினைப்பார். கதை இப்போ இது வேணாம் சார், இதில் இந்த இன்சிடென்ட் நடந்திருக்குல்ல, இதில் போய் எப்படி சார் ரொமான்ஸ் வைப்பீங்கம்பார். ஆக்ஷன் சீக்வன்ஸ் தான் நிறையா வருது, ஆக்ஷன் ஃபைட்லாம் நிறையா வருது. இப்போ கூட ஒரு 5 எபிசோடுக்கு முன்னாடி ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் வந்தது.
Okay
ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் அடிக்கடி வரும். அவருக்கு ஆடியன்ஸ் ஃபைட்டு எதிர்பார்ப்பாங்க.
சார், உங்க கார்த்திக் ரேவதி பேர் வந்து ஒன் டேக் ஆர்டிஸ்டா சார்?
ஆமாம், அவங்க டேக்கெல்லாம் அதிகம் எடுக்கவே மாட்டாங்க. கார்த்திக் சார் டேக் எடுக்க வேண்டிய அவசியமும் இருக்காது. ஏதாவது கரெக்ஷன் நம்ம சைடு ஏதாவது லைட்டு ஏதாவது ஃபோக்கஸ் இப்படி இந்த மாதிரி விஷயம் இருந்தால் தான் ஒன் மோர் போவோம். மற்றபடி பர்ஃபெக்டாக பண்ணிடுவாங்க.
சார், கார்த்திகை தீபம் சீரியல்ல இனி வர கதைகளை எப்படி சார் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் மக்கள்?
அது கதை 2 குடும்பத்தையும் இணைக்கணும். அதுக்காக கார்த்திக் சார் வந்து இங்கே இருக்கார். அவர் பெரிய கதைப்படி அவர் பெரிய மல்டி மில்லினியர், பெரிய பிஸ்னஸ் மேன்.
Okay
அதெல்லாம் விட்டுட்டு இந்த 2 ஃபேமிலியை இணைக்கணும். தாத்தா வீட்டுக்கு வந்திருக்கார். ராஜா சேதுபதியோட பேரன் கரெக்டு. 2 குடும்பத்தை இணைக்கிறதுக்கு வந்திருக்காரு.
okay okay sir.
அதுக்கு இடையில ட்ராவல் இருக்கும். அதுக்காக எப்படி ஸ்க்ரீன் பிளே அப்பப்போ மாறும், அதுக்கு தகுந்த மாதிரி மாறும்.
Okay sir.
அது கரெக்டாக இப்படி தான் போகும்னு சொல்ல முடியாது. 2 விஷயம் இருக்கும். Karthik Revathi love scenes love போயிட்டுருக்கும்.
Okay sir.
2 குடும்பம் இணைக்கிறதுக்கான வேலை நடக்கும்.
சார், நீங்க டைரக்டரா இல்லாம கார்த்திக் சாரோட ஃப்ரெண்டா சொல்லுங்க சார். அவர் சின்ன திரையில இருந்து வெள்ளித்திரைக்கு போவாரா சார்?
இல்லை, அவர் சினிமா பண்ணிட்டு தான் இருக்கார். பிளாக் அண்ட் ஒயிட் பண்ணார். ரொம்ப ரொம்ப நல்ல படம்.
Yes sir.
ஓடிடியில் ரிலீஸ் ஆனிச்சு. இப்போ அவர் சினிமாவுக்கானவர் தான். சினிமா தான் அவரோட நோக்கமும். சினிமா ஒரு சினிமாவில் நடிக்கிற மாதிரி தான் இருக்கும் அவர். அவர் நோக்கம் சினிமா தான். அவர் சினிமாவில் கண்டிப்பாக நல்லது நடக்கும், பெரிய ஆளாக வந்துடும்.
சார், கார்த்திகை தீபம் சீரியலோட எக்ஸ்பீரியன்ஸை பத்தி எங்களோட ஷேர் பண்ணதுக்காகவும் மகிழ் மீடியா சார்பாக ரொம்ப நன்றி சார். இன்னும் பல அப்டேட் எல்லாம் நாங்கள் பார்ப்போம் நம்புறோம் சார்.
மகிழ் மீடியா வியூவர்ஸ்க்கு என்னோட நன்றி. அடிக்கடி நம்ம மீட் பண்ணலாம், பேசலாம்.